ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய day in my life video தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த வீடியோ வந்து புதன்கிழமை எடுத்த வீடியோ. அதுதான் நான் இன்றைக்கி உங்களோட எடிட் பண்ணி ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இடியாப்பம் தாங்க பண்ணியிருந்தேன். அதில் நான் வந்து ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன் இந்த இடியாப்பம் எப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு. பச்சரிசியை வந்து ஊற வச்சுட்டேன் நைட்டு. அதுக்கப்புறம் அதை மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அப்புறம் அந்த மாவை ஒரு பேனில் ஊற்றி கொஞ்சம் நம்ம அந்த களி மாதிரி கிண்டிட்டு அதை அதுக்கப்புறமா பிழிஞ்சு வேக வச்சு எடுத்தேன். ஏன்னா இடியாப்ப மாவு வந்து கிடைக்கல. ஒரு ஸ்டோரில் வந்து நாங்கள் எப்போது ரெகுலராக வாங்குவோம். இடியாப்ப மாவு இது வரைக்கும் வாங்கினதில்ல. புருணை வந்து ஃபஸ்ட் டைமாக தான் வந்து நான் இடியாப்பம் பண்ணியிருக்கேன். அன்னைக்கு அந்த கடையில் பார்த்துருக்கேன் ஆல்ரெடி, ஆனால் வாங்கினதில்லை. ஸோ லாஸ்ட் டைம் போயிருந்தபோது வாங்கலான்னு பார்த்தா நான் வாங்குற அன்னைக்கு இல்லை, கிடைக்கல. ஆனால் என் ஹஸ்பண்ட் சொல்லிகிட்டு இருந்தாங்க, அது இடியப்பம் ஒரு நாள் செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லி. சரி ஓகே, மாவு இல்லைன்னா என்ன, பச்சரிசி இருக்குல்ல, நம்மளே ரெடி பண்ணுவோன்னு சொல்லிட்டு ரெடி பண்ணேன். பட் நல்லா பர்ஃபெக்டாக சூப்பராக வந்திருந்தது. அதுக்கு வந்து முதல் நாள் நைட்டு வந்து காரா மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதை அந்த தேங்காய் பால் ஊற்றி வந்து குழம்பு வைப்போம் எங்கள் ஊர் சைடெல்லாம். ஸோ அதுதான் பண்ணியிருந்தேன். அதுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. நார்மலாக இடியப்பம் தேங்காய் பால் நல்லாயிருக்கும். பட் இது மீன் குழம்போடு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருந்தது. அதே மாதிரி இடியப்பத்துக்கு மட்டன் குழம்பு சிக்கன் குழம்புனாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ஸோ இது காலையில் ஆதவ் வந்து ஸ்கூல் போயிட்டான். அதுக்கப்புறமா எடுத்த வீடியோ தான் இது. நான் சாப்பிட்டுட்டேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து 2 முட்டை வந்து ஸ்க்ராம்பிள்டு எக் மாதிரி பண்ணி சாப்பிட்டுட்டேன். அன்றைக்கி வந்து நல்லா எக்ஸசைஸும் பண்ணியிருந்தேன். காலையில் ஒரு 20 நிமிஷம் நல்லா ரன்னிங் போயிட்டு எக்ஸசைஸும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஹஸ்பண்டுக்கும் சாப்பாடு எடுத்து கொடுத்துட்டு முகிலுக்கும் வந்து சாப்பாடு வந்து கொடுத்துருவேன். அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9 மணிக்குள்ளே சாப்பிடுவாங்க. நான் ரொம்ப ஏர்லியாகவே சாப்பிட்ருவேன். ஸோ சாப்பிட்டுட்டு இன்றைக்கி எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்கள்லாம் இல்லை, அதான் வாங்க போகிறோம்.
எங்கே போகிற? ஆ, எங்கே போகிற? அம்மாவை கூட்டிகிட்டு போறியா?
Okay.
ஆ, எங்கே போகிற? Where are you going? அண்ணனை கூப்பிட போறியா?
Okay.
ஆ,
Okay, Anna.
அண்ணனை கூப்பிட போறியா? சரி போகலாம்.
ஏன்னா அப்படியே போய் மளிகை பொருட்கள்லாம் வாங்கிட்டு ஆதவையும் ஸ்கூல்லேருந்து அப்படியே கூட்டிகிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு தான் போயிட்டுருக்கோம். ஏன்னா ஆதவுக்கு ஸ்கூல் வந்து ஆஃப் டே தான். காலையில் 7:30க்கு போனான்னா அவனுக்கு வந்து 12 மணிக்கு வந்து முடியும். ஸோ அப்படியே நாங்களும் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அப்படியே அவனையும் பிக்கப் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு தான். இங்கே புருனேல பார்த்திங்கன்னா அதிகமாக மரங்கள் இருக்குங்க. எல்லார் வீடுகள்லையுமே பார்த்திங்கன்னா தென்னை மரம், வாழை மரம், நல்லா எல்லாருமே செடிகள் வந்து நல்லா வளர்ப்பாங்க. மாங்காய் மரம், அப்புறம் ரம்பூட்டான், அந்த மாதிரியெல்லாம் நிறைய மரங்கள் இருக்கும். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். நாங்களும் வந்து இந்த மளிகை கடைக்கு வந்தாச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கடைகள் இருக்குங்க. நம்ம தமிழ்காரவங்களும் வச்சுருக்காங்க, நிறைய மலையாளிஸும் அவங்கெல்லாம் கடையை வச்சுருக்காங்க. ஸோ இந்த ராகி இந்த மாதிரி மில்லட்ஸான ஐட்டம்லாம் வாங்கணும்னா இங்கே கெடாங்கில் ஹலிமூன் ஷாப்னு ஒரு ஷாப் இருக்குது, அங்கே தான் வரணும். எல்லா கடைகள்லையும் இந்த நம்ம ஊர் ஐட்டம் எல்லாம் கிடைக்காது. ஸோ நான் மோஸ்ட்லி வந்து இந்த வந்தேன்னா இந்த ராகி, அதுக்கப்புறம் கம்பு, அப்புறம் கொள்ளு இதுகெல்லாம் வாங்காமல் வரமாட்டேன். ஸோ அன்னைக்கு வந்து கொள்ளு கிடைக்கல. கொள்ளு வந்து பேக்கெட்டில் உள்ளது தான் வாங்குவேன். நார்மலாக வந்து தனியாக ஒரு பக்கெட்டில் கொட்டி வச்சுருப்பாங்க, அதில் நம்ம நிறுத்தும் வாங்கிக்கலாம், அரை கிலோ 1 கிலோ அந்த மாதிரி. அதில் ரொம்ப கல்லாக இருந்தது. ஒரு தடவை நான் வாங்கியிருந்தேன். அதில் கல்லை பொறுக்கி பொறுக்கி அவ்வளோ கல், கொல்லை விட கல் தான் அதிகமாக இருந்தனால நான் அதை வாங்கலை. மற்ற பேக்கெட்டில் உள்ள மில்லட்ஸ் தான் வாங்கியிருந்தேன். குதிரைவாலி வாங்கியிருந்தேன். அப்புறம் உளுந்து வாங்கலான்னு வந்தேன். கல் இல்லையா இருக்காதுல அப்படின்னு சொல்லிட்டு அந்த அண்ணாட்ட கேட்டுட்டு தான் வாங்கினேன். ஏன்னா நம்ம தோசை இட்லியில் உளுந்தெல்லாம் அப்படியே எடுத்து போடுவோம். அது நமக்கு வந்து இந்த சொலகுல புடைக்கவும் நமக்கு தெரியாது. இதே ஊராக இருந்தால் நம்ம அம்மா, பாட்டி, அம்மாச்சி அந்த மாதிரி இருக்கிறவங்ககிட்ட கொடுத்து புடச்சி எடுத்துக்கலாம். பட் நமக்கு இங்கே வந்து அதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்புறம் அவங்க சொன்னாங்க, இல்லை உளுந்துலலாம் கல் இல்லை, இதெல்லாம் சுத்தமானது தான் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு கருப்பு உளுந்து 1 கிலோவும் வெள்ளை உளுந்து 1 கிலோவும் வாங்கியிருந்தேன். மற்றபடி பயறு வகைகள் கொஞ்சம் வாங்கியிருந்தேன். இந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் ரொம்ப எல்லா திங்ஸுமே வாங்க மாட்டேன், கொஞ்சம் திங்ஸ் தான் வாங்குவேன். மற்றபடி பருப்பு, கடலைப்பருப்பு, இந்த மாதிரி கொண்டக்கடலை இது எல்லாம் வந்து வேறு கடையில் வாங்குவேன். இந்த கடையோட இன்னொரு கடையில் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். வேறு இங்கே உள்ள லோக்கல் ஷாப்பில் வாங்குவேன். மற்றபடி ரைஸ் எல்லாம் இங்கே தான் வாங்குவேன். மட்டை ரைஸு, அதுக்கப்புறமா பொன்னி ரைஸு, இல்லைனா பாஸ்மதி ரைஸ், அதெல்லாமே இங்கே வாங்குவேன். ஏன்னா இங்கே அதுவும் நல்லாயிருக்கும். அப்புறம் உருளைக்கிழங்கு நல்லா இருந்தது, ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஸோ அதில் வந்து ஒரு கிலோ வாங்கலாம்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் வந்து வாங்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப நாள் ஆச்சு உருளைக்கிழங்கு வாங்கியுமே. வெயிட் லாஸில் இருக்கும்போது இந்த உருளைக்கிழங்கு வந்து அதிகமாக எடுத்துக்கிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது வந்து இந்த மாவுச்சத்து அதிகமாக இருக்கும். ஸோ நமக்கு வந்து வெயிட்டை வந்து குறைய விடாது. ஸோ அதனால் ஒரு அளவாக தான் எடுக்கணும் உருளைக்கிழங்கு. ஆனால் இந்த மரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு அதை வந்து வேக வச்சு சாப்பிட்லாம். அதில் வந்து கொஞ்சம் கொலஸ்ட்ரால் எல்லாம் கம்மின்னு சொல்லுவாங்க. ஸோ வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு அப்படியே ஸ்கூலுக்கு வந்து வந்தாச்சு. அப்புறம் நான் மட்டும்தான் போய் ஆதவை கூட்டிகிட்டு வந்தேன். ஹஸ்பண்டும் முகிலும் வந்து வண்டியில் தான் இருந்தாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் வந்து 2 ஷிஃப்ட் இருக்குங்க. மார்னிங் ஷிஃப்ட் ஒன்று, ஆஃப்டர்நூன் ஷிஃப்ட் ஒன்று இருக்கும். பாதி குழந்தைங்களுக்கு மார்னிங்கில் வந்து ஷிஃப்ட் கொடுப்பாங்க, பாதி குழந்தைங்களுக்கு ஆஃப்டர்நூனில் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான். ஸோ நான் போடுற டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 மணி இருக்கும். அந்த டைமில் லன்ச் டைம் போல் எல்லா குழந்தைங்களுமே வெளியிலேருந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. இவங்க வந்து அதோட ஸ்கூல் டீச்சர், கிளாஸ் டீச்சர் அவங்க. அது சொன்ன உடனே போய் அதை கூட்டிகிட்டு வந்தாங்க. நிறைய டெக்கரேட்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க ஸ்கூலில் இந்த மாதிரி ஏதோ ஃபங்க்ஷனுக்காக. ஸோ அதில் நின்று அவனை அப்படியே ஒரு ஃபோட்டோ வீடியோஸ்லாம் நான் அப்படியே எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஸோ அதுவுமே ரொம்ப பழகிட்டான் ஸ்கூல். அவனுக்கு ரொம்பவே பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆரம்பத்தில் ஃபஸ்ட் டைமாக ஸ்கூலில் கொண்டு போய் விடும்போது அழுவாங்கல்ல குழந்தைங்க, அந்த மாதிரி தான் அழுதான் இவனும். இப்போ ஓரளவுக்கு நல்லா என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஸோ அப்புறமா வீட்டுக்கும் வந்தாச்சு. வீட்டுக்கு நாங்கள் ஒரு 1 மணி போல் வந்தாச்சு. அதுக்கப்புறம் நான் 1:30க்கு சாப்பாடு ரெடி பண்ணணும். பட் காய்கறி எதுவுமே இல்லை. அந்த டைமில் போய் நம்ம காய்கறி வாங்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் ஹஸ்பண்டுக்கும் ஒர்க் இருந்தனால எங்களை கொண்டு வந்து வீட்டில் விட்டுட்டு அவங்க ஆஃபீஸ் போயிட்டாங்க. ஸோ காய்கறி வாங்கணும்னா நம்ம வந்து இங்கே பண்டார்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே வந்து காலையில் போகணும், இல்லைன்னா வீக்கெண்ட்ஸில் போகணும். இல்லை செங்குராங்கன்னு இன்னொரு மார்க்கெட் இருக்குது, ஹோல்சேலில் வாங்குகிற மார்க்கெட்டு. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லாங் அது. ஸோ அதுவுமே வந்து நம்ம வந்து வீக்கெண்டில் போனால் நமக்கு நல்லா காய்கறிகள் கிடைக்கும். பட் வீக் டேஸில் எப்படி கிடைக்கும்னு தெரியல. பட் ஈவினிங் டைமில் போகலாம் அந்த மாதிரி. காய்கறி இல்லாதனால நான் என்ன பண்ணுறதுனே யோசிச்சுட்டே இருந்தேன். காலையில் செஞ்ச இடியாப்பம் ஒன்று இருந்தது. சரி அதை கொத்து இடியாப்பம் பண்ணலாம், முட்டையெல்லாம் போட்டு கொஞ்சம் சோயா சங்க்ஸ் எல்லாம் போட்டு ரெடி பண்ணி சாப்பிட்லான்னு தான் நான் வந்து இது பண்ணிகிட்டு இருந்தேன். அது ஒரு 10 மினிட்ஸ்லேயே பண்ணிடலாம். நம்ம வெயிட் லாஸில் இருக்கும்போது அதிகமாக அந்த சிறுதானியங்கள் சேர்த்துக்கோங்க. சிறுதானியங்களில் வந்து கார்போஹைட்ரேட்ஸ் அந்தளவுக்கு கிடையாது. நம்மளுக்கு வந்து நல்லா வெயிட் லாஸ் பண்ணி கொடுக்கும். இது என்னோடய வந்து ஓன் எக்ஸ்பீரியன்ஸு. அதனால தான் நான் வீடியோஸில் நிறைய ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி ப்ரௌன் ரைஸுங்க. நம்ம வந்து நார்மலாக வெள்ளை ரைஸு, வெள்ளை அரிசி, உளுந்து போட்டு இட்லி செய்கிறதுக்கும் சிறுதானியங்கள் போட்டு இட்லி செய்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ நமக்கு வந்து வெயிட் வந்து ரொம்ப கூடாது. ஸோ அதனால் வந்து சிறுதானியங்களோட ரேட் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். நம்ம ஊரில் ஒரு 30 ரூபா 40 ரூபா அப்படி அந்த மாதிரி தான் இருக்கும் ரேட் எல்லாமே. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அதை வாங்கி இட்லி தோசையிலோடு சேர்த்து சாப்பிடுங்க. கண்டிப்பாக நம்ம வெயிட் லாஸ் பண்ணலாம். இப்போ வந்து இடியாப்பம் கொத்து எப்படி பண்ணுறதுன்னா, ஃபஸ்ட்டு சோயா சங்க்ஸு சேர்த்துக்கலாம், இல்லைனா காய்கறிகள் கூட சேர்த்துக்கலாம், கேரட் பீன்ஸ் அந்த மாதிரி கூட. நான் வந்து கேரட் பீன்ஸ் இல்லாதனால சோயா சங்க்ஸை மட்டும் கொஞ்சம் சுடுதண்ணியில் போட்டு ஊற வச்சு தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கடுகுளுந்து, சோம்பு, ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி சேர்த்துருக்கேன், பூண்டு கொஞ்சம், பச்சை மிளகா, கருவேப்பிலை அதெல்லாம் வதக்கி விட்டுட்டு மஞ்சள் பொடி, கரம் மசாலா, அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துருக்கேன். அந்த சிக்கன் மசாலாலேயே காரம் இருக்கிறனால நான் எக்ஸ்ட்ரா மிளகாய் பொடி சேர்க்கலை, பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கேன். பெப்பர் பொடி வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மீல் மேக்கரை வந்து தண்ணியில் போட்டு ஊற வச்சு வச்சுருக்கோமா, அதை வந்து எடுத்து நல்லா பிழிஞ்சிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி ரெண்டாக கட் பண்ணி அது கூட சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி மீல் மேக்கரை வந்து ஓப்பன்லேயே வச்சு வேக வைங்க. ரொம்ப மூடி வச்சு ரொம்ப வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. மீல் மேக்கர் ஆல்ரெடி சுடுதண்ணி போட்டதுலேயே வந்து வெந்துடும். ஸோ கொஞ்ச நேரம் ஒரு 5 மினிட்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டிங்கனாலே வந்து மீல் மேக்கர் நல்லா வெந்துடும். அதில் வந்து ஒரு 2 முட்டை போட்டால் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முட்டை இல்லை சாப்பிடாதவங்க சும்மா இந்த மாதிரி காய்கறியும் இந்த சோயா சங்க்ஸ் மட்டுமே போட்டு பண்ணலாம். 2 முட்டையை உடச்சி ஊற்றி அதை கூட அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிறேன். முட்டைக்கு தேவையான அளவுக்கு உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள், கரிஞ்சு போயிடாமல். நல்லா அந்த மசாலாலாம் சேர்க்கும்போது நல்லா ஃப்ளேவராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கிடைக்கும். அப்புறம் நம்ம அந்த இடியாப்பம் இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து சும்மா கை நாட்டை அப்படி மிக்ஸ் பண்ணி விட்டிங்கனாலே இப்படி பொழு பொழுன்னு நூடுல்ஸ் மாதிரி வந்துடும். ஸோ அதை வந்து அது கூட சேர்த்துக்கோங்க. இதில் வந்து இடியாப்பம் வந்து ஒன்று இருந்தனால தான் நான் சோயா சங்க்ஸ் சேர்த்தேன். இடியாப்பம் நிறையா இருந்துச்சுன்னா சோயா சங்க்ஸ் சேர்க்க தேவையில்லை. பட் சோயா சங்க்ஸ் சேர்த்ததுல டேஸ்ட்டும் நல்லா இருந்தது. அது கொஞ்சம் சிக்கன் மாதிரி இருக்குமா, அதனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் அதிகமாக அது சாப்பிடுவேன். பட் இருந்தாலுமே அது ஒரு அளவு தான். பட் 100 கிராம் இந்த சோயா சங்க்ஸில் பார்த்தீங்கன்னா 50 கிராம் அளவுக்கு ப்ரோட்டீன் இருக்குது. ஸோ வெஜிடேரியனாக இருக்கிறவங்க இதை ப்ரோட்டீனுக்காக நல்லா ட்ரை பண்ணலாம். அப்போ இடியாப்பையும் போட்டுட்டு அது கூட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக கொத்தமல்லி, புதினா அந்த மாதிரி இருந்தாலும் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். சூப்பராக இருந்தது. நான் ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணுறேன். எல்லாமே நம்மளோட க்ரியேட்டிவிட்டி தானே, எதுனால நமக்கு பிடிச்ச மாதிரி வச்சு சாப்பிட்லாம். எனக்கு கொத்து பரோட்டானா ரொம்ப பிடிக்கும். பட் பரோட்டா வந்து சாப்பிட்றது நல்லதில்லை. மைதா பரோட்டா வெயிட் லாஸில் இருக்கும்போது மைதாவையே அவாய்ட் பண்ணணும். ஸோ அதனால் இந்த மாதிரி நம்ம ஹெல்த்தியாக பண்ணி சாப்பிட்லாம், எப்போயாச்சும் சாப்பிட்லாம். ஸோ ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிட்டேன். என்னடா குக் பண்ணி சாப்பிட்றது அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். பட் டக்குன்னு இந்த ஒரு ஐடியா தோணுச்சு, சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு அப்புறமா பசங்களுக்கும் கொஞ்சம் ஊட்டி விட்டேன். அவங்க சாப்பிடவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஆதவ் கொஞ்சம் சாப்பிட்டா, முகில் வந்து கொஞ்சம் சாப்பிடலை. ஸோ அதுக்கப்புறம் வீட்டு வேலையெல்லாம் இருந்தது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டு டைம் இருந்தால் வாக்கிங் போவேன், அப்படி இல்லைன்னா வீட்டு வேலையே நமக்கு கரெக்டாக இருக்கும். பட் எப்படி இருந்தாலும் காலையில் ரன்னிங் போவேன், முடியலைன்னா ஈவினிங் எப்படியாவது 1 மணி நேரமாவது வாக்கிங் போவேங்க. அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட்.